வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வார்த்தை வேதத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறாயா? எதை குறித்து நீ சோர்ந்து போய் கொண்டிருக்கிறாய்? உலகத்திலே எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்த நீ இந்த சின்ன காரியத்துக்காக நீ ஏன் சோர்ந்து போகிறாய்? கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராய் வருகிறது. நீ சோர்ந்து போகாதே. கர்த்தர் உனக்கு பலன் கொடுக்க போகிறார். அது எப்படியாப்பட்ட பலன் தெரியுமா? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி, பெருக பண்ணுகிற தேவன் உனக்கு பலன் கொடுக்கிறாரு. நீ எதை குறித்து நீ கலங்காதே, நீ கவலைப்பட்டு நிற்காதே. ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடு, அவர் உனக்கு பலன் கொடுப்பார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. உன்னை அனுப்புகிறவர் என் தேவனாகிய கர்த்தர். நீ எதை குறித்தும் கலங்காதே. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.